வணக்கம். செல்வகுமாரின் வட உள் மாவட்டங்கள், கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் பெரும்பாலான உள் மாவட்டங்களில் நிலவக்கூடிய குளிருக்கு காரணம் என்ன? கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்ட பொழுது கூட இந்த அதிகாலை நேரத்தில் குளிர் காணப்படுகிறது. குறிப்பாக நடுங்கும் குளிர் காணப்படுகிறது. காரணம் என்ன? மழை பொழிவு தொடங்க போவது எப்பொழுது? இந்த நிகழ்வால் மழை பொழிவு எங்கெங்கே? அடுத்த நிகழ்வு குளிரை பின்னுக்கு தள்ளும் என்பதில் மாற்றம் இல்லை. அதற்கு அடுத்தடுத்த நிகழ்வு தென் மாநிலங்களை விட்டே குளிரை பின்னுக்கு தள்ளும் என்பதிலும் மாற்றம் இல்லை. ஆக மழை பொழிவு பொங்கல் வரை இருக்கிறது, பொங்கலுக்கு பிறகும் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். கண்டிப்பாக கிறிஸ்துமஸுக்கு பிறகு குடியரசு தினத்திற்கு இடைப்பட்ட நாட்களிலே, அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் ஜனவரி இருபத்தி ஆறு வரை இடைப்பட்ட நாட்களிலே நிறைய மழை இருக்கிறது. நிகழ்வுகள் சாதகம், நிகழ்வுகள் குளிரலையை பின்னுக்கு தள்ளும். இடைக்கால குளிர் வந்ததற்கு காரணம் என்ன? குளிர் விலகல் எப்போது? மழைப்பொழிவு தீவிரம் எப்பொழுது? உங்களுக்கு மழை எப்பொழுது என்பதை இந்த அறிக்கையில பதிவு செய்கிறேன். தற்பொழுது நாம் ஏற்கனவே தினமும் அறிக்கையில தெரிவித்துக் கொண்டுதான் வருகிறோம். தினசரி அறிக்கை கேட்பவர்களுக்கு புரியும். தாய்லாந்து வளைகுடா மற்றும் மலேசியா கடந்து வடக்கு மலேசியா தாய்லாந்தில் மீண்டும் ஒரு சிறு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு தற்பொழுது இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்தடைந்திருக்கிறது. ஏற்கனவே நம்மை நமக்கு மழைப்பொழிவு கொடுத்த நிலவு நிகழ்வு எல்லாம் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக அது நிலநடுக்கோட்டிலே மேற்கு நோக்கி சோமாலிய பகுதியை நோக்கி விலகி சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில புதிய வரவாக புதிய நிகழ்வு வருகின்ற காரணத்தினாலே, நேற்றைக்கு நிகழ்வு ஏதும் இல்லாமல் இருந்த காரணத்தினாலே தெளிவான வானமும் உங்களுக்கு பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உரமிடுதல் உள்ளிட்ட அனைத்து விவசாய பணிகளுக்கும் நல்ல ஒரு இடைவெளி கொடுத்த நிலையில இன்றைக்கு நெருங்கி வந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு மழை மேகத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. கடலோரத்திலே அதிகாலையில வேதாரண்யத்தில் மழைப்பொழிவை கொடுத்திருக்கும்.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு கடும் குளிரை கொடுத்து கொண்டிருக்கிறது. காரணம், எந்த ஒரு நிகழ்வு இருக்கும் இடத்தை பொறுத்து சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது அது வெப்பமான பகுதியிலிருந்து காற்று வந்தால் அது புழுக்கத்தை கொடுக்கும், குளிரான பகுதியிலிருந்து காற்று வந்தால் நடுங்கும் குளிரை கொடு குளிரை கொடுக்கும். காற்றுடன் அந்த ஒரு காற்றோடு அந்த குளிர் வந்தால் நடுங்கும் குளிரை கொடுக்கும். ஆகவே தற்பொழுது வட இந்திய நிலப்பகுதி காற்றை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி காற்று ஈர்க்கப்படுகிற காரணத்தினாலே, அதாவது இலங்கை அந்தமான் இடைப்பட்ட பகுதியை நோக்கி தமிழ்நாடு வழியாக வட இந்திய குளிரலையை இமயமலை குளிரலையை ஈர்க்கின்ற காரணத்தினாலே தமிழ்நாடு வரை குளிரலை பயணிக்கிறது. தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள், சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட வட உள் மாவட்ட பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி உள்ளிட்ட ஈரோடு உள்ளிட்ட சேலம், நாமக்கல் உள்ளிட்ட அனைத்து மேற்கு மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் குளிரை கூடுதலாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இதுல குறிப்பாக சென்னைக்கு நடுங்கும் குளிரை கொடுக்கும். கடலோரம் வரக்கூடிய காற்று குளிர்ந்த ஒரு அதாவது இமயமலை குளிர்காற்றுடன் கடற்காற்றை சந்திக்கும் பொழுது, அதாவது மியான்மரிலிருந்து வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம் வழியாக வங்க கடலோரம் வரக்கூடிய காற்றிலே குளிர்ச்சியும் இருக்கும், கடற்காற்றும் இருக்கும். கடற்காற்றும் குளிர்ச்சியும் இணைந்து நடுங்கும் குளிரை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு தொடக்கும் வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் கடலூருக்கும் புதுச்சேரிக்கும் கொடுத்து கொண்டிருக்கும். கள்ளக்குறிச்சிக்கும் அரியலூர், பெரம்பலூருக்கும் அந்த குளிர் தொடரும். தற்பொழுது வங்க கடலோரம் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய புதிய நிகழ்வு முதல் மழையை வேதாரண்யம் பகுதியிலையும், அதற்கு அடுத்தபடியாக தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளிலையும், அதற்கு அடுத்தபடியாக கீழையூர், கீழ்வேளூர், நாகப்பட்டினம் ஒன்றிய பகுதிகளுக்கும் இன்றைக்கு காலை மழை பொழிவை தொடக்கும். மதியத்திற்குள் டெல்டாவிலே பரவலாகிவிடும் மழை. அதே நேரத்தில் தென்கடலோரமும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அப்பொழுது குளிர்காற்று வங்க கடலோரம் வந்துதான் ஆகும். ஆக குளிர்காற்றோட வழித்தடம் சென்னை உள்ளிட்ட வடகடலோரமும், திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட ஆந்திர எல்லையோரமும், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட கர்நாடக எல்லையோரமும் வழித்தடமாக இருக்கிற காரணத்தினாலே குளிரை கொடுக்கிறது. குளிர் இருக்கிற காரணத்தினால்தான் உள்ளே ஒரு தீவிரமில்லாத நிகழ்வாக இருக்கிற காரணத்தினாலே முன்னேறி மழைப்பிடிப்பை கொடுக்க முடியவில்லை. இருந்தாலும் இதோடு இருக்கக்கூடிய தீவிரத்தை வைத்து டெல்டா மாவட்டங்களுக்கும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய கடலூர் மற்றும் சற்று உள்ளே அரியலூர் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டாவிலும் நம்பர் ஒன் இடம் வேதாரண்யம், தலைஞாயிறு, நாகப்பட்டினம், கீழையூர், கீழ்வேளூர், நாக நாகூர் வே மற்றும் காரைக்கால், தரங்கம்பாடி உள்ளிட்ட பகுதிகள் கண்டிப்பாக பெறும். சிதம்பரம் வரை பெறும். அதே நேரத்தில் தென்கடலோரமும் அது ரா டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுர கடலோரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடலோரமும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் உள்ளேயும் மழைப்பொழிவை மாலையில், இரவில, முன்னிரவிலே கொடுக்கும். ஆக இந்த நிகழ்வு ஒரு தீவிரம் இல்லாமல் கடலோரத்திற்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிற காரணத்தினாலே உள்ளே முன்னேறி கிழக்கு காற்றை ஏற்ற முடியவில்லை. இருந்தாலும் வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு பதினாறு, பதினேழு, பதினெட்டிலே முன்னேறி கிழக்கு காற்றை ஏற்றும் என்பதனால திருவள்ளூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை உட்பட திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உட்பட கிருஷ்ணகிரி உட்பட தருமபுரி உட்பட ஈரோடு, நீலகிரி வரைக்கும் கிழக்கு காற்றை ஈர்த்து வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளிலே கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, வட கடலோர, வட உள்பகுதி மற்றும் கேரள எல்லையோர கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகள் மற்றும் உள்பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் என்று வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவை கொடுத்து பிறகு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே புதிதாக சுமத்ரா தீவு அருகே வரக்கூடிய நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைய இருக்கிறது. ஆகவே கிறிஸ்துமஸ் வரைக்கும் குளிருக்கிடையே மழைப்பொழிவை கொடுத்தாலும் அவ்வப்பொழுது முன்னேறி மழைப்பொழிவை கொடுக்கும். அவ்வப்பொழுது குளிர் வந்தாலும் மழைப்பொழிவு இருக்கும். குளிரும் மழையும் எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கும். சில நாட்கள் குளிரை பில்லுக்கு தள்ளி மழைப்பொழிவை கொடுக்கும் நாள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு. வங்க கடலோரம் தொடர்ந்து எல்லா நாளும் மழை இருந்து கொண்டே இருக்கும். குளிர் வந்தாலும் மழைப்பொழிவு இருக்கும். மழை வந்தாலும் குளிரும் வந்தாலும் மழைப்பொழிவு பொங்கலையும் தாண்டி ஜனவரி இருபத்தி ஐந்து வரை தொடர இருக்கிறது என்கின்ற தகவலையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸுக்கு பிறகு வங்கக்கடலின் தென்கிழக்கு பகுதியில சுமத்ரா தீவை ஒட்டி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே சரியாக ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி, மூணு டிகிரி இருக்கக்கூடிய இடத்துல நிலநடுக்கோட்டை ஒட்டிய பகுதியில சிங்கப்பூர் அச்சரேகையில மலேசியாவின் தெற்கு பகுதி இருக்கக்கூடிய அச்சரேகையில உருவாகி நேரடியாக மேற்கு தென் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை அருகே இம்மாத இறுதியில வந்தடையும். அது ஒரு வலுவான மழைப்பொழிவை தரக்கூடிய வகையில ஒரு தீவிர நிகழ்வாக இருக்கும். வடதுருவ குளிரலைகள், குளிரலை, குளிர்காற்று தென்சீன கடலுக்கோ தாய்லாந்து வளைகுடாவிற்கோ வங்கக்கடலுக்கோ வராது. அதே போல வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அந்த வலுவான குளிரலை வராது. இது ஜப்பான் மற்றும் அலாஸ்கா இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய வட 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 துருவ மற்றும் வட, அதாவது இருபத்தி மூன்று டிகிரிக்கு வடக்கு இருக்கக்கூடிய அந்த கடற்பகுதிக்கு, அதாவது அலாஸ்காவிற்கும் ஜப்பானுக்கும் இடைப்பட்ட கடற்பகுதியில் நிகழ்வு உருவாக காற்று திசை மாறி இருக்கும். இதன் காரணமாக குளிரலையிலிருந்து விடுபட்டு அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள் தென்சீன கடலிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக சுமத்ரா தீவு வந்து இலங்கையை அடையும். இலங்கை மற்றும் குமரிக்கடல் மற்றும் குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாகவும் ஜனவரி இறுதி வரை பயணிக்கும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய கடற்பகுதிக்கு வந்து தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை தரும். இந்த குளிரலை வருகை வருகை வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் பகுதியில் தடைபடும் என்பதனால கிழக்கு காற்று, அளவான கிழக்கு காற்று, அளவான குளிர் கொண்ட கிழக்கு காற்று, வெப்ப நீராவியும் சுமந்து குளிர் நீராவியுடன் கலந்து வரக்கூடிய கிழக்கு காற்று வடகிழக்கு மாநிலங்களின் தெற்கு பகுதி மற்றும் வங்கதேசத்தின் தெற்கு பகுதி, மேற்கு வங்கத்தின் தெற்கு பகுதி, ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கும் ஏறி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தமிழ்நாட்டுக்குள் காற்றை கொண்டு வந்து இருகாற்று இணைவை ஏற்படுத்தி நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவு இந்த மாத இறுதியில் இருக்கிறது. அது கேரளாவிற்கும் புதுச்சேரி, காரைக்காலிற்கும் மாகேக்கும் ஏனாம் பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. இந்த மாத இறுதி நிகழ்வு, அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு நெருங்கி இருபத்தி ஆறுக்கு மேல் மிகவும் நெருங்கி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் கடந்து ஜனவரி மூணாம் தேதி நாலாம் தேதி வரைக்கும் அரபிக்கடல் சென்று கிழக்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை வலுவாக கொடுத்து கொண்டே இருக்கும். பிறகு அடுத்த நிகழ்வு ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில் உருவாகி பொங்கல் நாளிலும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆக இந்த நிகழ்வு எல்லாமே மலேசியா, சிங்கப்பூர் வழித்தடத்தில் வந்து சுமத்ரா தீவு வந்து இலங்கை வரும். பொங்கலிலும் மழைப்பொழிவு இருக்கிறது. பொங்கலுக்கு பிறகு ஜனவரி இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளையும் நிகழ்வு இருக்கிறது. ஆக ஜனவரி இருபத்தி ஐந்து வரை, அதை டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு ஜனவரி இருபத்தி ஐந்துக்குள் மூன்று நிகழ்வு, அதில் இரண்டு வலுவானது, ஒன்று சற்று வலுவானது என்று ஏற்கனவே நாம சொல்லியிருக்கிறோம். நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. குளிர் விலகும், இடைக்கால குளிர்தான். குளிர் கொடுப்பதற்கு காரணமும் விளக்கி இருக்கிறேன். மழைப்பொழிவு விலகவில்லை. பருவமழை சென்னைக்கும் இருக்கு, அதை தாண்டி ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவிற்கும் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.